ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து நிறையா dollar chain varieties and haram combo varieties, உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன்றுனா நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் மட்டும் கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலியமாகவே சென்ட் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய நிறைய ரேட் ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கெம்பு வச்ச மாதிரியான haram இது. மேங்கோ haram சொல்லுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி மேங்கோ haram தான். ஃபுல்லாக kemp வச்ச மாதிரியான haram இது. haram ஃபுல்லாக உங்களுக்கு kemp ஸ்டோன் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. மேங்கோ haram இது. இது கூட செட்டாக உங்களுக்கு மேங்கோ necklace அதே சேம் பேட்டர்னில் உங்களுக்கு necklace வந்துடும் கெம்பில். இதில் வந்து ஒரு பேர்ல் வந்து ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க. பேர்ல் கூட உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான பேர்லாக கொடுத்துருப்பாங்க. இந்த haram பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. மேங்கோ haram necklace செட்டாக வரும் உங்களுக்கு. அதுக்கு மேட்சிங்காகவே ஒரு இயரிங் இருக்குது. Rexy madam, hi madam, thank you madam. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேட்சிங்கான கெம்பில் இயரிங். ஸோ haram, necklace, கம்மல் எல்லாம் சேர்த்து செட்டாக உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ருபீஸ் வரும். கெம்பில் haram, necklace அண்ட் இயரிங்கோடு சேர்த்து கெம்பில் வருது. கெம்பில் டோட்டல் செட் வந்து 2500ங்கிற ரேட் ரேஞ்சில் இருக்குது. Full and full only red stone வச்ச மாதிரியான கெம்பு haram இது. மேங்கோ haram இது. ஃபுல்லாக kemp ஸ்டோன் தான் வச்சுருப்பாங்க உங்களுக்கு. haram ஃபுல்லாக kemp ஸ்டோன் தான். கீழே ஒரு லைன் ஃபுல்லாக உங்களுக்கு மேங்கோ, மேலே ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு பால் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் உங்களுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஓவரால் லுக் இந்த மாதிரி தான் இருக்குது. இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி இயரிங் இதுக்கு செட்டாக வருங்க. ஸோ டோட்டல் செட்டோட ப்ரைஸ் 2500 வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் கெம்பு கலெக்ஷன் நிறைய இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய கலெக்ஷனும் ரொம்ப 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 அழகான பீஸு. இது வந்து டோட்டல் செட்டாக வேணும்னா செட்டாக வாங்கிக்கலாம். நீங்கள் தனித்தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஒன்லி haram வித் இயரிங் வேணும்னா உங்களுக்கு 1800 வருங்க. ஒன்லி haram வித் இயரிங் வேணும்னா 1800. necklace மட்டும் வேணும்னா necklace மட்டும் வாங்கிக்கலாம். நெக்லஸோட ப்ரைஸ் வந்து 700. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம், சரிங்களா? டோட்டல் செட்டு 2500. ஹாரமோட ப்ரைஸ் 1800, நெக்லஸோட ப்ரைஸு 700. ஹாரம்க்கு வித் இயரிங்கோட செட்டாக வந்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு செட் பார்ப்போம்.
Next is a beautiful piece. இது நல்லா குண்டாக இருப்பீங்க அப்படின்னா நல்லா குண்டாக இருக்கிறவங்களுக்கு கூட இது செட் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா 30 இன்ச்சஸ் haram மேடம், நல்ல லாங் haram. இது பாருங்கள், இது ஃபுல்லாக உங்களுக்கு kemp வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த haram லுக் அவ்வளோ சூப்பராக இருக்கும். kemp haram தான் இது. கெம்பில் haram நல்ல 30 இன்ச்சஸ் வரைக்கும் வேணாலும் உங்களால் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியும். ரொம்ப கிராண்டாக வேண்டாம், சிம்பிளாக எனக்கு haram வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த haram சூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும் கெம்பில் haram. இதுக்கு மேட்சிங்காக நம்மக்கிட்ட பேங்கிள் வேணாலும் கெம்புக்கு பேங்கிள் இருக்குது. பேங்கிளோட செட்டாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நான் இன்னும் நெருக்கம் பண்ணி காமிக்கிறேன். இது நல்லா 30 இன்ச்சஸ் வரைக்குமே நல்லா ஜெய்ஜான்டிக்கான உடம்பு இருக்கிறவங்களா இருந்தாலுமே இந்த haram உங்களுக்கு நல்லா செட் ஆகும். ஒரு சிலரெல்லாம் நல்லா குண்டாக ப்ராடாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் லாங்காக haram இருந்தால் தான் செட் ஆகும். இந்த haram உங்களுக்கு நல்லாவே செட் ஆகும். நல்ல குண்டாக இருக்கிறவங்கனாலும் செட் ஆகும், ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் செட் ஆகும். நல்லா லாங்காக வரும் இந்த செட்டு, இந்த ஹாரமு. இதுக்கு மேட்சிங் இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்கி மேடம், ஜிம்கி கெம்பில் ஜிம்கி. இந்த haram ப்ளஸ் இயரிங்கோட சேர்த்து 2000 ருபீஸ் வருதுங்க. கெம்பில் haram இது haram ப்ளஸ் இயரிங்கோட சேர்த்து 2000 ருபீஸ் வருதுங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். Full and full kemp stone, up to the end வரைக்குமே kemp ஸ்டோன் தான். kemp ஸ்டோனில் உங்களுக்கு வந்து haram. இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் பேங்கிள் வியர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பேங்கிள் ஆல்சோ நான் காமிக்கிறேன். நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கெம்பில் நான் காமிக்கிறேன். சிம்பிளாக போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த பேங்கிள் சூஸ் பண்ணலாம். சிம்பிளாக நீங்கள் ஆல்ரெடி கோல்டு பேங்கிள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து சென்டரில் போட்டுட்டு இதை வந்து பார்டர் பேங்கிள் மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு செட்டு வளையல் வச்சுருந்தீங்கன்னா சென்டரில் இந்த kemp பேங்கிள் போட்டுட்டு இந்த கோல்டு பேங்கிளை ரெண்டு பக்கமும் போடலாம். அந்த மாதிரி போட்டு போட்டு ரெண்டு கையிலையுமே போடலாம். ஸோ உங்கள் விருப்பம் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இந்த பேங்கிள் வந்து kemp பேங்கிள் நீங்கள் ரஃப்யூஸ்க்கு கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். Amudha madam, hi madam. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரஃப்யூஸ்க்குமே யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஹாரமும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஹாரமுக்கு இந்த மாதிரி பேங்கிள்ஸை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இந்த பேங்கிள் ரஃப்யூஸ்க்கு கூட யூஸ் பண்ணாலும் நல்ல குவாலிட்டியான பேங்கிளாக இருக்கும். 450 ருபீஸ் மட்டும்தான் வருது. இந்த பேங்கிள் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் 24, 26, 28 எல்லா சைஸுமே கிடைக்கும் உங்களுக்கு. இன்னொரு ஆப்ஷன் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதே மாதிரி kemp ரிலேட்டடில் நிறைய kemp பேங்கிள்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இது மாதிரி பேங்கிள்ஸை கூட நீங்கள் இதுக்கு மேட்ச் பண்ணி போடலாம். சிம்பிளாக இருக்கும். நல்ல கிராண்டாக போடணும்னு நினச்சிங்கன்னா கிராண்ட் பேங்கிள் காமிக்கிறேன். அதில் சைஸஸ் கிடையாது, ஒரே ஒரு சைஸ் தான் இருக்குது. நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு சைஸ் தான் இதில் இருக்குதுங்க.
பார்த்தீங்கன்னா இந்த ஹாரம்க்கு இந்த பேங்கில் நல்லாவே நீங்கள் மேட்சப் பண்ணி போடலாம். கெம்பு பேங்கிள். இந்த பேங்கிளோட ப்ரைஸு 1200, 1200 ரூபா. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 1200. இந்த ஹாரமோட இது நல்லாவே மேட்சப் ஆகும் உங்களுக்கு. 1200 இந்த பேங்கிளோட ப்ரைஸ். இந்த haram செட்டோட ப்ரைஸ் 2000. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 1200. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அவைலபிள் சைஸு 26ல் ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. 26ல் ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. எல்லா சைஸுமே சோல்ட் அவுட்டு. ஸோ உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க. 26ல் ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. மேடம் டிசைனுக்கு ஏற்ற ப்ரைஸ் கண்டிப்பாக வருங்க. குவாலிட்டிக்கு ஏற்ற ப்ரைஸ் கண்டிப்பாக வருங்க. உங்களுக்கு ரேட் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா வாங்க வேண்டாம். கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா வாங்க வேண்டாம். ஸோ பேங்கிளோட வேணும்னா செட்டாக வேணுங்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பீஸ் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து ஹாரமு. நெக்ஸ்ட் ஆல்சோ எக்ஸ்க்ளூசிவான பீஸு, அதுவும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை இது பாருங்கள், ரொம்ப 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 அழகான பீஸ் மேடம். இந்த பீஸ் அவ்வளோ அழகான பீஸ். இந்த பீஸ் நஹாஸ் டிசைனுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா மேடம்? அந்த மாதிரி நஹாஸ் பேட்டர்ன் இது. டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது டாலரு. லக்ஷ்மி சுற்றிலே கெம்ஸ்டோன் தான். கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேர்ல் ஹேங்கிங்கு, டாலர் செயின் பேட்டர்னில் வருது. கெம்புல டாலர் இது. டிசைன் உங்களுக்கு பார்க்குறக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நஹாஸ் பேட்டர்ன். நஹாஸ் பேட்டர்னில் டாலரு, நடுவில் லக்ஷ்மி, லக்ஷ்மிக்கு ரெண்டு பக்கமும் யானை இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெம் ஸ்டோனில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக பேர்ல் ஹேங்கிங். அவ்வளோ அழகான பீஸ். இது நல்ல 24+ இன்ச்சஸ் வருங்க. பேக் சைடு உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பேக் செயின் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லென்த்து தாராளமாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதுக்கு மேட்சிங்காக இயரிங் வேணும்னா இயரிங் செப்பரேட்டாக எடுத்துக்கலாம். இந்த ஒன்லி இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1100, 1100 ரூபாய் வருது இந்த kemp செட்டோட price. Real kemp, real kemp. Already நான் கெம்பு பேங்கிள்ஸ் காமிச்சிருக்கேன். இதுக்கு மேட்சிங்காக நான் வந்து ஒரு இயரிங் காட்டுறேன். இந்த இயரிங் இதுக்கு நல்லாவே மேட்சப் ஆகும். பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஜிம்கா நான் தனியாக காட்டுறேன் உங்களுக்கு. ஏன் இந்த ஜிம்கா எடுத்திருக்கேன்னா, இந்த ஜிம்கா ஒன்லி 300 தான் வரும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் 1100, இந்த ஜிம்காவோட ப்ரைஸ் 300. ஸோ 1400க்கு ஜிம்காவோட சேர்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஜிம்கா பாருங்க. இந்த கெம்பு ஸ்டோன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இங்கே ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்களா, ஸோ இதனால் இதுக்கு மேட்ச் பண்ணும். ஜிம்கா குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். பேக் சைடு ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு. அழகான பீஸு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ், சிங்கிள் பீஸ் தான் மேடம் இது. எகெயின் இந்த பீஸ் ஸ்டாக் வராது. ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது குவான்டிட்டியாக இல்லை. ரொம்ப ரொம்ப எனக்கு இம்ப்ரெஸ் ஆன ஒரு பீஸ் இந்த பீஸ். அவ்வளோ அழகான ஒரு பீஸ். 1100. இந்த பீஸ் கூட இந்த ஜிம்கா சேர்த்தி போட்டிங்கன்னா நல்லா மேட்சப் ஆகும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன்லி டாலர் செயினோட ப்ரைஸ் வந்து 1100. நீங்கள் இந்த ஜிம்காவோட சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா 1400 ரேட் ரேஞ்ச் வரும். ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பீஸ் பார்ப்போங்க.
நெக்கோட
நெக்கோடையவா.
நெக்கோட.
Next also dollar chain pattern மாதிரி. இது நல்லா 24 இன்ச்சஸ்க்கு லென்த் வரும். நல்லா லாங் லென்த் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டாலர். லக்ஷ்மி டாலர். இது வந்து சைடில் வந்து இந்த கெம்பு பால், இந்த கெம்பு பால் மட்டுமே கேட்டு நிறைய பேர் எனக்கு என்கொயரி பண்ணுறது உண்டு. இது வந்து மேக்கிங்கில் இந்த மாதிரி கெம்பு பால் மட்டுமே நமக்கு தனியாக கிடைக்கிறதே கிடையாதுங்க. ஸோ இந்த பீஸோடு சேர்த்து எடுக்கும்போது தான் உங்களுக்கு இந்த பீஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இது எதுக்காக இந்த கெம்பால் வச்சுருக்காங்கன்னா, இந்த லக்ஷ்மியில் வந்து இந்த கெம்பால் டிசைன் தான் இருக்குது. ஸோ அதுக்கு மேட்சப் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு எக்ஸ்க்ளூசிவான டிசைன் பேட்டர்ன். இது நிறைய பேர் இந்த கெம்பால் மட்டுமே செஞ்சு கழுத்தொட்டி போடுற மாதிரி அட்டிகை மாதிரியெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அதுவே அவ்வளோ எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி லாங்காக போடும்போது இன்னுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பீஸ் பார்க்குறதுக்கு. இந்த பீஸோட ப்ரைஸு 899 ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. 899 plus shipping rate வந்து பார்த்தீங்கன்னா 899 plus shipping. Actual price 950 rupees. But நான் 899 ப்ளஸ் ஷிப்பிங்குங்கிற ரேட்டுக்கு போட்டிருக்கேன். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். டாலர் செயின் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? 899 ப்ளஸ் ஷிப்பிங் ரேட் ரேஞ்சுக்கு வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து 850 ரேட் ரேஞ்சுக்கு ஒரு டபுள் லைனில் பால் மாலா.
மல்டி கலர் பேட்டர்னில் ஒரு டாலர் செயின் பேட்டர்ன் இங்கே வந்து பேர்ல் அட்டாச் பண்ணியிருக்காங்க. 2 லேயரில் உங்களுக்கு பால் செயின் கொடுத்துருக்குறாங்க. டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் உங்களுக்கு 850 rupees. 850, 850 multi கலரில் வந்திருக்கு உங்களுக்கு. இந்த டாலர் ஆட் பண்ணக்கூடிய இந்த இடத்துல பேர்ல் வச்சு கொடுத்துருக்குறாங்க. டபுள் லேயர் செயின் கொடுத்துருக்காங்க. ஒன்லி 850, 850 ருபீஸ் மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கல் செட்டு. இது வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ்லேயே haram, necklace, கம்மல் எல்லாம் சேர்த்து செட்டாக வர மாதிரியான செட்டு. இது உங்களுக்கு total combo set 2500 rate range வரும். ஒன்லி haram வித் இயரிங் எடுக்கிறீங்கன்னா 1800, necklace மட்டும் வேணும்னா 700 ரேட் ரேஞ்சில் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ இது பீஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் சிசெட் ஸ்டோனில் haram, சிசெட் ஸ்டோனில் haram அந்த மாதிரி இந்த செட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நான் பேங்கிள் கூட காமிக்கிறேன். வேணும்னா நீங்கள் அப்படி செட்டாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதுக்கான இயரிங் வந்து செப்பரேட்டாக காமிக்கிறேன். இது வந்து screw back earring, push back கிடையாது. Screw back, south Indian screw பேக்கில் உங்களுக்கு வந்து இயரிங் கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி இயரிங்கு. இதுக்கு ஒரு நெத்தி சுட்டியும் வந்துடும். இயரிங் ஒரு சின்னதாக ஒரு நெத்தி சுட்டி. இது இயரிங். ஸோ இது வந்து காம்போ செட்டுங்க. டோட்டல் செமி பிரைடல் செட் மாதிரி. ஏதாவது வளகாப்பு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வரும் தெரியுங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அப்படி வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. 2500. இதுக்கு மேட்சிங்காக பேங்கிள் வேணும்னா பேங்கிள் காமிக்கிறேன் பாருங்க. நீங்கள் பேங்கிள் மட்டும் தனியாக வேணுனாலும் பேங்கிள் மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது பேங்கிள் ஒரு செட்டு. இது 2800 மட்டும்தான் இருக்குதுங்க.
கோல்டு பேங்கிள் வச்சுருக்கிறீங்கன்னா சென்டரில் கோல்டு பேங்கிள் போட்டுட்டு இதை பார்டர் பேங்கிளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸு 750. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் உங்களுக்கு 750 வருங்க. 28 மட்டும்தான் இருக்குது. வேணும்னா எடுத்துக்கலாம். பேங்கிளோட ப்ரைஸு 750. இந்த பேங்கிளோட ப்ரைஸு 550. 28ல் ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 550. கோல்டு பேங்கிள் வச்சுருந்தீங்கன்னா சென்டரில் போட்டுட்டு நீங்கள் வேர் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபார்மிங்கில் வரக்கூடிய டாலர் செயின்ஸ் கொஞ்சம் பார்ப்போம் நம்ம. அதுக்கு முன்னாடி இது ஒரு காம்போ செட் பார்த்துடலாம் மேடம். காம்போ செட் இது வந்து necklace haram ரெண்டும் சேர்த்து செட்டாக வர மாதிரி உங்களுக்கு. haram வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டாலர் செயின் மாதிரியான பேட்டர்னே தான் உங்களுக்கு. necklace haram ரெண்டும் சேர்த்து செட்டாக வரும் உங்களுக்கு. இந்த டோட்டல் செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1200. உங்களுக்கு haram ப்ளஸ் இந்த நெக்லஸோடு சேர்த்து உங்களுக்கு 1200. டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை எந்த விதமான உருவமுமே இருக்காது. 1200 ரேட் ரேஞ்சில் இருக்குது. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். 1200 ரேட் ரேஞ்சில் இருக்குது. 1200 ரூபா total combo set. Only 1200 தான். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் 750க்கு ஃபார்மிங்கில் டாலர் செயின் பேட்டர்னுங்க. வெறும் 750 ரேட் ரேஞ்சில் டாலர் செயின் பேட்டர்ன் ஃபார்மிங்கில் வந்திருக்கு. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. டிசைன்ஸ் ஒன் பை ஒன் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் டாலர் மட்டும்தான் ஃபார்மிங்கில் வரும். செயின் வந்து நார்மல் செயின் போட்டிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 750 ருபீஸ் தான். கோல்டன் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. 750 rupees. இது வந்து ஃபர்ஸ்ட் டிசைன். இதில் 2-3 டிசைன் இருக்குது. நான் 2-3 டிசைனும் காட்டுறேன். ஃபஸ்ட்டு டிசைன் 750 டிசைன் பேட்டர்ன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
Second design 750. Third design 750. So 3 design காமிச்சிருக்கிறேன். 3 டிசைனில் உங்களுக்கு எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே 750 தான். ஃபார்மிங் டாலர் வச்ச மாதிரியான பீஸ் தான் உங்களுக்கு. பார்க்குற கோல்டு மாதிரியே இருக்கும். 750க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளான டாலர் செயின் பேட்டர்ன் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிறிஸ்டல் வச்ச மாதிரியான டாலர் செயின் பேட்டர்னு. நம்ம கிறிஸ்டல் வந்து 5 லைன்ஸ் வச்சுருக்கிற பஞ்சே உங்களுக்கு 550 ரேட் ரேஞ்சில் வரும். இது டாலரோட சேர்த்தியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம் மேடம். இந்த பீஸு கிறிஸ்டலில் டாலர் வச்சு மேக் பண்ணியிருக்கிறது. இது வந்து 850 ருபீஸ் கிறிஸ்டல். இதில் வந்து திட்டத்தட்ட உங்களுக்கு 6 லைன்ஸுக்கு கிறிஸ்டல் பஞ்ச் உங்களுக்கு வந்து வச்சு மேக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிங்கோடு இந்த க்ரீன் கலக்கும்போது இதனுடைய கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பீஸ் உங்களுக்கு கீழே வந்து ஆனிக்ஸ் பீட்ஸ் தான் வச்சு உங்களுக்கு இடையில வந்து இந்த நெல்லிக்காய் குண்டு வச்சு உங்களுக்கு வந்து மேக் பண்ணிக்கிறாங்க. இதில் லக்ஷ்மி டிசைன். உருவம் இல்லாமல் வேணும்னாலும் உருவம் இல்லாமல் இருக்குது. நான் அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த பீஸ் நீங்கள் வியர் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். டாலர் ரொம்ப அழகாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி ரூபி அண்ட் க்ரீன் ஸ்டோன் அழகாக இருக்கும். 850 ருபீஸ் இந்த செட்டோட ப்ரைஸு. இதில் உருவம் இல்லாமல் ஒரு பீஸ் இருக்குது, நான் அதுவும் காமிக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம். ரெண்டுமே 850 ரேட் ரேஞ்சு தான் மேடம். உருவம் இல்லாமல் போடணும்னு நினச்சிங்கன்னா இதை எடுத்துக்கோங்க. 850.
உருவம் இல்லாத டிசைனு. ஸோ ரெண்டு டிசைனுமே 850 தான். ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் டிசைனில் இது ஹேண்ட்மேடு. இதில் இந்த மாதிரி மேக் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி புக் பண்ணிக்கலாம். அந்த டாலரில் ரூபி க்ரீன் காம்பினேஷனில் ஸ்டோன்ஸ் இருந்ததுனால உங்களுக்கு இந்த இடத்துல ஆனிக்ஸ் பீட்ஸ் வச்சு மேக் பண்ணியிருந்தாங்க. இது இந்த இடத்துல பிளெயினில் நெட் ஃபினிஷிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த இடத்துல 3 பிளெயின் நெல்லிக்காய் பால் கொடுத்துருக்காங்க. சேம் அதே பேட்டர்ன் தான். ஸோ டாலருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் டிஃப்ரெண்ட்டாக மேக் பண்ணியிருக்குது. ஸோ உங்களுக்கு ரெண்டுமே ஈச் 850 தான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது புக் பண்ணிக்கலாம். நல்லா 24 இன்ச் வரைக்குமே லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். பேக் சைடு உங்களுக்கு பேக் செயின் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த் முன்ன பின்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ எந்த பீஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 850 ரேட் ரேஞ்சில் ரெண்டு பீஸ் நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்குறோம். உங்களுக்கு எது பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலியமாகவே சென்ட் பண்ணி வச்சுருவோம். நாளைக்கு திருப்பி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.